அத்தியாயம் ஐநூற்று முப்பத்து நான்கு கோப்ளின் நைட் பாகம் மூன்று. எட்டாவது நிலையை எட்டிய பிறகு லாங் ஹோசென் இறுதியாக தனது முந்தைய தாக்குதலின் உண்மையான வலிமையை காட்ட முடிந்தது. அவன் கண்டெம்னிங் ரிவால்விங் சோர்ட்டின் உண்மையான சாரத்தை முழுமையாக புரிந்து கொண்டான். இதன் உண்மையான ரகசியம் எதிரிக்கு எந்த வழியும் இல்லாமல், தப்பிக்க முடியாமல், சுற்றியுள்ள எல்லா வலிமையையும் கடன் வாங்கி ஒரு உறுதியான கொலை தாக்குதலைச் செய்வதுதான். டங் டங். இரண்டு மிருதுவான ஒலிகள் எழுந்தன. சீர் சற்று பின்வாங்கினான். ஆனால் அவன் கண்கள் அதிர்ச்சியால் நிரம்பியிருந்தன. ஏனெனில் லாங்ஹோசெனின் இரண்டு வாள்களும் மிகவும் வலிமையாக இருந்தபோதிலும் அவற்றின் தாக்குதல் முந்தைய தாக்குதலை விட கணிசமாக வேறுபட்டிருந்தது. முந்தைய தாக்குதல் அசுரா ஸ்ட்ரைக் மூலம் வலிமை கடன் வாங்கியிருந்ததால் சீரின் இரு கைகளின் உள் பாதைகளுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவனுக்கு தெளிவாக தெரிந்தது, அவன் டீமன் காட் மாற்றத்தில் இல்லாவிட்டால் முந்தைய தாக்குதல் அவனை கற்பனை செய்ய முடியாத நிலைக்கு ஆளாக்கியிருக்கும். திடீரென பலவீனமாகிவிட்டானா? முந்தைய தாக்குதலில் எல்லாவற்றையும் பயன்படுத்திவிட்டானா? இதுதான் சீரின் எண்ணங்கள். அப்போதுதான் கண்டெம்னிங் ரிவால்விங் சோர்ட் வெடித்தது. பயங்கரமான மோதல் ஒலிகளுக்கு மத்தியில் இரு தரப்பினரின் தொடர்ச்சியான மோதல்களால் ஒரு திகிலூட்டும் ஆன்மீக ஆற்றல் அறியாமல் பரவியது. இப்போது அவர்களின் போர்க்களத்தை நெருங்க துணிச்சல் கொண்ட குறைந்த நிலை பேய்கள் யாருமில்லை. முன்பு கற்ற கசப்பான பாடம் இது ஒரு மரண பூமி என்பதை அவர்களுக்கு உணர்த்தியிருந்தது. சீரின் மகிழ்ச்சி ஒரு கணம் மட்டுமே நீடித்தது, பின்னர் அது பயத்தால் அதிர்ச்சிக்கு மாறியது. லாங்ஹோசன் அதிவேகமாக சுழலும்போது திடீரென ஒரு வலுவான கவர்ச்சி விசையை வெளியிட்டான். அது சீரின் உடலை இழுத்து தப்பிக்க முடியாமல் செய்தது. இதனால் அவனால் முழு வலிமையுடன் மட்டுமே எதிர்த்து போராட முடிந்தது. ஆனால் ஒவ்வொரு மோதலிலும் அவனது ஈட்டியில் இருந்து சில வலிமைகள் லாங் ஹோசெனின் இரு வாள்களால் உறிஞ்சப்பட்டு அவனது அடுத்த தாக்குதலின் வலிமையை அதிகரித்தது. இத்தகைய தாக்குதல்கள் அவனை தொடர்ந்து துவம்சம் செய்ததோடு மெல்ல மெல்ல அவனை அழித்தன. இப்படிப்பட்ட வலிமையை எதிர்கொண்டு சீர் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? இது பேய்களின் முகாமாக இருந்தாலும் அவனுக்கு அருகில் அவனது டீமன் காட் தூண் இருந்தாலும் அவன் லாங்ஹோசனை தனியாக எதிர்கொள்ளவில்லையா? மற்ற டீமன் காட்கள் அசாசின் கோயிலின் வலிமையானவர்களை துரத்திக் கொண்டிருந்தனர். எனவே இங்கு நடக்கும் அசாதாரண நிலையை அவர்கள் கவனித்தாலும் உடனே இங்கு வருவார்கள் என்பது உறுதியில்லை. மேலும் இந்த போர்க்கள பகுதி எதிரியால் முற்றிலும் மறைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒளி குறைந்த நிலை பேய்களை மட்டுமே விலக்குவது போல் தோன்றியது. ஒரு டீமன் காட்டுக்கும் தங்க அடித்தள கவச நைட்டுக்கும் இடையிலான போர் பொதுவாக டீமன் காட்டுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். எனவே மற்ற டீமன் காட்கள் அவனுக்கு உதவ வருவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு, குறிப்பாக இப்போதைக்கு.
சீரின் உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றலின் ஏற்ற இறக்கங்கள் லாங்ஹோசெனின் வலிமையுடன் அதிகரித்தன. ஆனால் அவனுக்கு மட்டுமே தெரியும் அவன் எவ்வளவு தனது எல்லைக்கு நெருங்கிவிட்டான் என்பது. அவன் அந்த எல்லையை உடைத்தால் அவனது எதிர்ப்பு உடனடியாக தீர்ந்துவிடும், பின்னர் வருவது அவனது மரணத்தின் தருணமாக இருக்கும். இப்போது கவசமாக மாறிய பறக்கும் குதிரை இந்த இரு காவிய நிலை வாள்களை எதிர்க்க முடியாது. கோப்ளின் நைட் லாங் ஹோசென் தனது பயிற்சியை ஒன்பதாவது நிலைக்கு எப்படி உயர்த்தினான் என்பதை அறியவில்லை, ஆனால் ஒப்பிடுகையில் அவர்களின் உபகரணங்களின் தரம் மிகவும் வேறுபட்டிருந்தது. ஒரு டீமன் காட் தூண் ஒரு டீமன் காட்டின் மிகப்பெரிய உபகரணம் ஒரு தெய்வீக கருவிக்கு ஒப்பானது. ஆனால் இந்த உபகரணம் ஏற்கனவே சீரை ஒன்பதாவது நிலைக்கு உயர்த்த உதவியது, மேலும் வேறு சிறப்பு திறன்களையும் கொண்டிருந்தது. ஆனால் லாங் ஹோசென் அவனிடம் குறைந்தது மூன்று காவிய நிலை உபகரணங்கள் இருந்தன. அவனது ஊதா தங்க ஒளியை பற்றி கூறவே வேண்டாம். ஆனால் இப்போது சீருக்கு இதை பற்றி ஆராய நேரமோ ஆற்றலோ இல்லை. அவனது பச்சை ஈட்டி ஏற்கனவே பிளவுகளால் நிரம்பியிருந்தது, எப்போது வேண்டுமானாலும் உடையலாம். இந்த நேரத்தில் சீர் திடீரென ஒரு பைத்தியக்காரத்தனமான கூச்சலை எழுப்பினான். லாங் ஹோசெனின் தாக்குதல்களைப் பற்றி கவலைப்படாமல் தனது பச்சை ஈட்டியை ஹோசெனின் சுழலும் உடலில் திடீரென குத்தினான். இது ஒரு பரஸ்பர அழிவு உத்தி. ஆனால் லாங் ஜிங்யுவின் மிக உயர்ந்த ரகசியமான லாங் ஹோசெனால் ஏற்கனவே புரிந்து கொள்ளப்பட்ட அதன் உண்மையான சாரத்தை இவ்வளவு எளிதாக எதிர்க்க முடியுமா? சுழலும் நிலை மாறவில்லை. சீரின் உடலில் இருந்து ஒரு பச்சை ஒளியும் சிவப்பு ஒளியும் வேகமாக வெளிப்பட்டு இரு வாள்களை வெட்ட முயன்றன. ஆனால் அந்த கொலை சுழல்களுக்கு மத்தியில் சீரின் உடல் வியக்கத்தக்க வேகத்தில் கிழிக்கப்பட்டது. அவனது முந்தைய குத்து தாக்குதல் ஹோசெனின் பக்கவாட்டில் சென்று அவனை தாக்கவே இல்லை. தங்க அடித்தள கவசமும் ஹியூவின் வலிமையும் இணைந்து அந்த பாதுகாப்பு பலவீனமாக இருக்க முடியுமா? அது ஒரு தெய்வீக கருவியின் நிலையை எட்டும் அளவுக்கு வலிமையானது. கண்டெம்னிங் ரிவால்விங் சோர்டின் வலிமையை பற்றி கூறவே வேண்டாம். நேரம் செல்லச் செல்ல ஆன்மீக உயர்நிலையால் இந்த வலிமையின் ஓட்டம் மேலும் பலப்படுத்தப்பட்டது. இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் எதிர்த்து பாதுகாக்கையில் சீரின் தாக்குதல்கள் தீப்பொறிகளைப் போல் அணைந்தன. ஆனால் இந்த கோப்ளின் நைட் இப்படியே இறந்துவிடுவானா? ஆண்ட்ரோமாலியஸின் மரண தருணத்தை நினைத்து பாருங்கள். சற்று வலிமையான ஃபாரஸ்ட் போவா கிங்கை எதிர்கொண்டபோது ஆண்ட்ரோமாலியஸுக்கு என்ன நடந்தது? அவன் ஒரு முற்றிலும் எதிர்பாராத புத்திசாலித்தனமான தப்பிக்கும் திட்டத்தை பயன்படுத்தினான். இப்போது கோப்ளின் நைட் அதே நிலையில் இருந்தான். கிட்டத்தட்ட உடனடியாக சீரும் அவனது ஈட்டியும் துண்டுகளாக உடையும்போது ஒரு பச்சை நிற நிழல் தோன்றியது. அது சீரின் நிழல் வடிவம் அவனது உடலில் இருந்து மற்றொரு அவனாக வெளிப்பட்டது. இது அவனது டீமன் காட் மாற்றத்தால் அனுமதிக்கப்பட்ட மறுபிறவி. இந்த மறுபிறவி பொதுவாக டீமன் காட் தூணின் பக்கம் செல்ல முயலும், ஆனால் சீர் அப்படி செய்யத் துணியவில்லை.
ஏனெனில் லாங் ஹோசெனின் கண்டெம்னிங் ரிவால்விங் சோர்ட்டின் உறிஞ்சும் வலிமை மிகவும் பயங்கரமாக இருந்தது. அப்படி முயற்சித்தால் திரும்ப முடியாமல் போகலாம் என்பதால் அவன் இந்த திறனை வலுக்கட்டாயமாக பயன்படுத்தினான். இதனால் அவனது மையத்துக்கு இன்னும் பெரிய சேதம் ஏற்பட்டது. இப்போது அவன் தனது அழகான தோற்றத்துக்கு திரும்பியிருந்தான். ஆனால் அவனது முகம் வெளிறிப்போயிருந்தது. அவனது கருஞ்சிவப்பு கண்கள் மிகவும் இருண்டிருந்தன. எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த நிழல் வடிவம் சீரை விட்டு பிரிந்து தப்பி ஓடியது. ஒரு டீமன் காட்டுக்கு கூட உடலை பிரிக்கும் இந்த திறனை முழுமையாக பயன்படுத்துவது எளிதான காரியமல்ல. இது மிகப்பெரிய நுகர்வை ஏற்படுத்தும். மேலும் இதன் பிறகு சிறிது காலத்துக்கு டீமன் காடிஃபிகேஷனை பயன்படுத்த முடியாது. மேலும் உடலில் உள்ள உபகரணங்களை விட்டுவிட வேண்டிய கட்டாயம் உள்ளது. இது ஒருவரின் வலிமையை இன்னும் குறைக்கும். கிரேட் டீமானிக் காலப்ஸ் டெக்னிக்கை பயன்படுத்தாமல் பயனர் தனது உச்ச நிலைக்கு திரும்ப முடியாது. அன்று லாங் ஹோசெனின் குழு இப்படிப்பட்ட நிலையில் ஸ்னேக் டீமன் காட்டை கொன்றது. சீர் ஏற்கனவே மிகவும் பயந்திருந்தான். லாங் ஹோசெனை அவன் கண்டெம்னிங் ரிவால்விங் சோர்ட்டை பயன்படுத்தி உச்ச நிலையில் எதிர்கொள்ளும்போது அவனுக்கு எதிர்த்து நிற்க எந்த வாய்ப்பும் இல்லை. இரு தரப்பினரும் ஒன்பதாவது நிலையை எட்ட வெளி உதவியை பயன்படுத்திய நிலையில் ஒரு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்பதாவது நிலை நபருடன் அவனால் எப்படி ஒப்பிட முடியும்? சீரின் பயம் லாங் ஹோசெனின் வலிமையை மட்டுமல்ல, அவனது தனித்துவமான ஆராவையும் அடிப்படையாக கொண்டது. அவனால் ஹியூவின் ஆராவை அதில் உணர முடிந்தது. இப்படிப்பட்ட நிலையில் தப்பிப்பதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? அவன் இந்த செய்தியை அனுப்ப முடிந்தால் மற்ற டீமன் காட்கள் இணைந்து லாங் ஹோசெனை தோற்கடிப்பார்கள். அவனது பங்களிப்பு டீமன் காட் பேரரசரின் ஆதரவை பெறுவதற்கு போதுமானதாக இருக்கும். இது அவனை நேரடியாக முதல் முப்பத்தாறு டீமன் காட்களில் ஒருவனாக ஆக்கும். டீமன் காட் பேரரசருக்கு ஒரு டீமன் காட்டின் வலிமையை உயர்த்துவதற்கு தனித்துவமான வழிகள் இருந்தன. ஆனால் கோப்ளின் நைட்டின் இந்த எண்ணம் அவன் உயிருடன் திரும்பி மற்ற டீமன் காட்களுக்கு தகவல் தெரிவிக்க முடியும் என்ற பெரிய முன்னிபந்தனையை அடிப்படையாக கொண்டது. அவன் திரும்பிய தருணத்தில் லாங் ஹோசென் வெளியிட்ட தங்க நிற தடுப்பு திடீரென தீவிரமடைந்தது. அந்த நொடியில் அது பார்வையை மட்டுமல்ல, எல்லா ஒலிகளையும் தடுத்தது. சீர்கத்தினாலும் வெளி உலகத்தால் அதை கேட்க முடியாது. முழு வலிமையுடன் தொடங்கியதிலிருந்து லாங் ஹோசென் எந்தவொரு சூழ்நிலைக்கும் ஏற்ப தயாராக இருந்தான், எதிரிக்கு எந்த வாய்ப்பையும் விடாமல் இருக்க. சீரின் ஒரே தப்பிக்கும் பாதையில் திடீரென ஒரு கருப்பு நிழல் தோன்றியது. அது சோகமான, அழகான தோற்றத்தை கொண்டிருந்தது. இரவு வானத்தில் நீண்ட, குறுகிய மர இலைகளை எடுத்துச் சென்றது. இயல்பாகவே ஒரு பாழ்நிலை உணர்வை வெளிப்படுத்தியது.
மரணத்தின் ஏழு கலைகளில் முதல் கலை குழந்தை பருவத்தில் மரணம். கையேர் இறுதியாக ஒரு நகர்வைச் செய்தாள். லாங்ஹோசென் சீரை இங்கு கொண்டு வந்தபோதே கையேர் பக்கவாட்டில் மறைந்து இந்த போரை உன்னிப்பாக கவனித்து வந்தாள். அவள் லாங்ஹோசெனின் சமிக்ஞைக்காக காத்திருந்தாள். கையேர் எதிர்பார்க்கவே இல்லை, லாங்ஹோசெனின் தற்போதைய வலிமை உண்மையில் ஒரு டீமன் காட்டை தனியாக எதிர்கொள்ளும் அளவுக்கு இருக்கும் என்று. அந்த டீமன் காட் எட்டாவது நிலையின் உச்சத்தில் மட்டுமே இருந்தாலும். இது வெறுமனே எதிர்கொள்வது மட்டுமல்ல, லாங்ஹோசென் ஒரு வெற்றிகரமான போரை நடத்த முடிந்தது. கையேருக்கு இப்போது உண்மையாகவே புரிந்தது, அவளது பெரிய தாத்தா லாங்ஹோசெனை பார்த்து ஏன் பொறாமைப்பட்டார். அவனது புனித நைட் தலைவர் பதவி முற்றிலும் தகுதியானது. எட்டாவது நிலையில் உள்ள எல்லா புனித நைட்களிலும் இந்த இணைந்த நிலையில் அவனுடன் ஒப்பிடக்கூடியவர் யாராவது இருக்கிறார்களா? சீர் லாங்ஹோசென் என்ன செய்தான் என்று தெரியவில்லை, ஆனால் கையருக்கு முழுமையாக புரிந்தது. சீரின் முழு வலிமையுடனான தாக்குதலுக்கு எதிராக லாங்ஹோசென் வெளிப்படையாக இடப்பெயர்ச்சி திறனை பயன்படுத்தவில்லை, ஏனெனில் அவனது பயிற்சி அதற்கு போதுமானதாக இல்லை. அவன் ஹியூவின் உலகத்துக்கு இழுக்கப்பட்டு இணைப்பை தொடங்கி இரு தெய்வீக வாள்களுக்கு தன்னை மாற்றினான். கையரை முற்றிலும் குழப்பிய ஒரே விஷயம் நீலமலை ஒளியின் மலர். இந்த தெய்வீக வாளை பற்றி அவளுக்கு தெரியும், ஆனால் முன்பு இருந்ததை விட அதன் வலிமையும் நிறமும் பெருமளவு மாறியிருந்தன, எதிர்பாராதவிதமாக காவிய நிலைக்கு உயர்ந்திருந்தன. இந்த போரை கவனித்ததன் மூலம் கையேர் தனக்கும் ஹோசனுக்கும் இடையிலான வலிமை வித்தியாசத்தை ஆழமாக உணர்ந்தாள். ஒருவேளை மரணத்தின் ஏழு கலைகளை நம்பி அவளால் லாங்ஹோசனுடன் வெடிப்பு வலிமையில் ஒப்பிட முடியும், ஆனால் லாங்ஹோசனுக்கு போரில் இருந்து தப்பிக்க பல வழிகள் இருந்தன. மாறாக அவளது மரணத்தின் ஏழு கலைகள் மிகப்பெரிய பயங்கரமான விலையுடன் வந்தன. இந்த எண்ணங்களுக்கு மத்தியில் கையேர் தான் விரும்பும் ஆண் இவ்வளவு வலிமையாகவும் ஒப்பிட முடியாதவனாகவும் இருப்பதற்கு மிகவும் பாக்கியவதியாக உணர்ந்தாள். கையேரின் குணத்துக்கு லாங்ஹோசென் கோப்ளின் நைட்டை எதிர்த்து போராடும் வலிமையை பார்த்து காதல் பார்வையுடன் இருப்பது பொருந்தாது என்றாலும் அவளது உணர்வுகள் தூண்டப்படாமல் இருக்க முடியவில்லை. ஆனால் அசாசின்களின் மகாராணியாக அவளது உணர்வுகள் போர்க்களத்தில் அவளது முடிவுகளை பாதிக்க விடமாட்டாள். சீரின் மற்றொரு உடல் கண்டெம்னிங் ரிவால்விங் சோர்டால் துடைக்கப்பட்டபோது கையேருக்கு நேரம் வந்துவிட்டது என்று தெரிந்தது.